இளைஞர்களின் கனவு தேவதை சவுத் குயின் தி ஒன் அண்ட் அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் ஹாப்பி நியூ இயர் எப்படி இருக்கேங்க ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி ஆல் குட் தேங்க்யூ எனக்கு ஆக்சுவலி உங்களை நான் பல படம் ப்ரொமோஷன்ஸ் நிறைய டைம்ஸ் மீட் பண்ணியிருக்கேன் எனக்கு என்ன இதுல ரொம்ப ஸ்பெஷலா இருக்குன்னா ஒரு மலையாளம் படம் ரிலீஸ் ஆகி உங்ககிட்ட பேசுறேன் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ கம்மிங் அண்ட் ஃபர்ஸ்ட்லே ஐ வாண்ட் தேங்க் ஐடென்டிட்டி டீம் ஐடென்டிட்டி தேங்க்யூ அகில் ஜி தேங்க்யூ அனஸ் இன்னைக்கு வரல அவரு தின்னிங் காம்போ எனக்கு எப்பவுமே என்னோட கரியர் கிராஃப்ல ஐ ஹவ் ஹியூஜ் எல்லாருக்கும் நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன் ஐ ஹாவ் ஹியூஜ் ரெஸ்பெக்ட் ஃபார் மலையாளம் சினிமா ஏன்னா அவங்க படம் ஒரு இன்டெலிஜென்டா எது பார்த்தாலும் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும் அண்ட் ஸோ மச் ஸ்கோப் இன் மலையாளம் சினிமா எனக்கு எப்பவுமே அது ரொம்ப பிடிக்கும் ஸோ நான் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு மலையாளம் படம் பண்ணணும்னு எப்பவுமே இருந்தேன் ஃப்ரம் த டைம் ஐ சார் டூயிங் ஹே ஜூட் ஸோ அந்த கரெக்டான டைம்ல ஐ மெட் மிஸ்டில் அண்ட் அவர் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்து அவர் நரேட் பண்ற விதமே ஒரு ரொம்ப விஷுவலா கிராஃபிக்கலா அந்த மாதிரி இருந்தது அண்ட் ஐ ஜஸ்ட் நியூ ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இன்டூ சரி எனக்கு ஐ வாண்ட் பி பார்ட் ஆஃப் அண்ட் அஃப்கோர்ஸ் கேட்கவே மேனா ஹி இஸ் நோன் டு பி தி லக்கி ஸ்டார் ஆஃப் கேரளா ஆல் ஹிஸ் ஃபிலிம்ஸ் அன்ட் எனக்கு அவரோட ஃபிலிம் சாய்ஸஸ் ரொம்பவே பிடிக்கும் அண்ட் ரொம்ப கேர் எடுத்து மோர் தென் சரி இதை எப்படி போற ரிசீவ்ட் அது மட்டும் இல்லாமல் What is different about the film? How can I be different in a film? So, I uh, always wanted to work with Tovino and I'm glad it happened in this film. And Vinay Pati again, I, I think we've been friends from Andra and so we've gone a long time back. And in the Parath we were still kids. That's different, or a love triangle, and the track. That's different. And I think his character. இஸ் அமேசிங் இந்த ஃபிலிம் எனக்கு தெரியல எவ்வளோ பேர் எங்க படம் பார்த்தீங்களா நானே லாஸ்ட் நைட் தான் பார்த்தேன் இந்த படத்தை பட் அவர் சொன்ன மாதிரி வி ஹேட் அ ஜர்னி இந்த ஃபில்ம் வி ஹேட் சோ மச் டார் அகில் ஆன் அண்ட் ஆஃப் ஏன்னா ஹி இஸ் அ வெரி வெரி டஃப் டாஸ்க் மாஸ்டர் அகில் அண்ட் அனஸ் இப்படிதான் இருப்பாங்க சிரிச்சிட்டு பட் அவங்க நல்லாவே வேலை வாங்க தெரியும் அண்ட் அது ஓகே அவரோட மைண்டுக்கு ஓகே இருந்தா தான் ஹி வில் ஓகே தேக் ஐ லைக் அபவுட் எனி டைரக்டர் தே சேலன் யூ டு கிவ் இட் யுவர் ஆல் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஐ ஹேட் சோ மச் ஆஃப் ஃபன் டூயிங் இட் அண்ட் நான் எப்பவுமே சொல்லுவேன் ஒரு படம் ஷூட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தாலே இட்ஸ் ஃபீல் குட் இட்ஸ் ஆஃப் தன் நம்ம எல்லாரும் ஷூட் பண்ணும்போது கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம் பட் அட் தி எண்ட் ஆஃப் த டே பாக்ஸ் ஆஃபீஸ் ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் அது எப்போவுமே அது எங்கே போகும்னு நம்மளுக்கே தெரியாது பட் திஸ் வாஸ் லைக் இப்போதான் பேசிட்டு இருந்தோம் டு டு அந்த வேர்ட் ஆஃப் மவுத் வாஸ் வெரி என்கரேஜிங் அந்த டே ஒன்லேருந்து அண்ட் நான் பார்க்கும்போது ஐ வாஸ் லைக் இட் இஸ் இட் இஸ் நைஸ் டு சி சோ மச் இன்டெலிஜென்ஸ் இன் சினிமா அண்ட் தட் வாட் ஐ ஆல்வேஸ் லவ் அபவுட் மலையாளம் சினிமா அவங்க அவங்க கொண்டு கொண்டு போற விதம் அவங்க ஸ்கிரிப்ட்ஸ் அவங்க ஃபீமேலோட ரோல்ஸ் எழுதுறது எல்லாமே ரொம்ப அழகா பண்ணுவாங்க அவங்க வெரி வெரி ப்ரவுட் டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் தட் செட் டபுள் ஏன்னா எனக்கு லாஸ்ட் டூ சொல்லிட்டு இருந்தாங்க தமிழ்நாடு இட்ஸ் ரிசீவ்ட் சோ வெல் ஏன்னா வேர்ட் ஆஃப் இன்க்ரீஸ் பண்ணாங்க அண்ட் எப்பவுமே எனக்கு மலையாளம் அண்ட் தமிழ் எப்பவுமே ஒரு இன்டர் கனெக்டட் இண்டஸ்ட்ரி மாதிரி தான் இருக்கும் பிகாஸ் நான் யார் அங்க ஒர்க் பண் சே இஃப் இட்ஸ் நிவின் மோகன்லால் சார் ஹை மெட் மமூட்டி சார் அவங்க எல்லாமே ஒரு தமிழ் கனெக்ட் எப்போவுமே வச்சுட்டு இருப்பாங்க அண்ட் இட்ஸ் த சேம் ஹியோ த ஆக்டர்ஸ் யோ ஹாவ் சோ மச் ரெஸ்பெக்ட் நம்ம அங்க யார்கிட்ட ஒரு மலையாளம் ஸ்டார் கூட ஒர்க் பண்ணாலே தேர் தேவ் சீன் ஆல் த தமிழ் ஃபிலிம்ஸ் அண்ட் இங்க கூட வி வாட்ச் ஆல் திலிம்ஸ் ஸோ சினிமா இஸ் ஒன் ஆல்வேஸ் அண்ட் ஐ எம் வெரி வெரி கிரேட்ஃபுல் தட் தி யோர் ஹேஸ் ஸ்டார்டட் வெல் ஃபார் ஆல் ஃபர்ஸ்ட் டு பிகர் திங்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ ஆல்